ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சிலருக்கு ஃபேஸில் அங்கங்கே கருப்பு புள்ளியாக இருக்கும், கரும்புள்ளி இல்லைன்னா வெள்ளை புள்ளி பேச்சஸ் மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறத நம்ம வீட்டில் இருக்கிற பொருட்கள் வச்சு எப்படி சரி பண்ணலாம், எப்படி ஒரு மூணு நாளில் சரியாக்கலாங்கிறது தான் பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். நலங்கு மாவு, இது கடைகளில் எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும், சூப்பர் மார்க்கெட்டில் இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் இருக்கும் நலங்கு மாவு. அப்புறம் தேங்காய் எண்ணெய், அப்புறம் ரோஸ் வாட்டர். இது மூணு பொருள் இருந்தாலே போதும். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் நலங்கு மாவு சேர்த்துக்கலாம். நம்ம ஃபேஸ்க்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் இல்லைனா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் நம்மளோட ஸ்கின்னுக்கு நல்லா பளபளப்பை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட ஸ்கின்னு வந்து ட்ரையாக விடாமல் பார்த்துக்கும். அடுத்ததாக ரெண்டு ஸ்பூன் ரோஸ் வாட்டர் சேர்த்துக்கலாம். ரோஸ் வாட்டர் நம்மளோட ஸ்கின்னோட பிஹெச் லெவலை இம்ப்ரூவ் பண்ணும். இப்போ இதை நல்லா ஒரு பேஸ்ட் பதத்துக்கு நல்லா கலக்கிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபேஸ் பேக் ரெடி ஆயிடுச்சு. இது வந்து உங்கள் ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு ஷைனிங்கை கொடுக்குறதோட உங்கள் ஃபேஸில் உள்ள டெட் செல்களை ரிமூவ் பண்ணி உங்கள் ஃபேஸில் இருக்கிற கரும்புள்ளிகள், அதுக்கப்புறமா ஒயிட் பேச்சஸ், அப்புறம் பரு, அது எல்லாத்தையுமே உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுக்கும். இதை நீங்கள் உங்களோட ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேருந்து ஒரு இருபது நிமிஷம் கழித்து நல்லா சாதாரண தண்ணியில் வாஷ் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு உடனே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்களோட ஃபேஸ் வந்து நல்லா பிரைட்டாகிறத பார்க்க முடியும். இதில் வந்து இயற்கையாக தான் நம்ம எல்லாமே சேர்த்துருக்கோம். அதனால் இது உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதை இந்த பேக்கை வந்து ஒரு வயசு குழந்தைங்கலேருந்து யாருக்குனாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு வயசு குழந்தைங்களுக்கு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள வந்து கலர் கொஞ்சம் கம்மியாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஃபேஸில் வந்து ஒரு நல்ல க்ளோ கொடுக்கும். அதே மாதிரி பத்து வயசு பிள்ளைங்களுக்கும் இதை போடலாம். அவங்களுக்கும் அந்த ஏஜ் அட்டன் பண்ணுற ஸ்டேஜுக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கும் இதை போட்டிங்கன்னா அவங்க ஸ்கின்னு வந்து நல்லா ஷைனிங் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு கலர் கொடுக்கும். இந்த பேக்கை வந்து வாரத்தில் அஞ்சு நாள் வரை போடலாம். நீங்கள் வந்து இதை போட்டுட்டு சோப் போடக்கூடாது. அதனால் ஃபஸ்ட்டே ஃபேஸை வந்து சோப் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த பேக் போட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் நார்மல் தண்ணியில் கழுவிடணும். இதே மாதிரி கண்டினியூவாக நீங்கள் பண்ணிட்டு வரும்போது உங்கள் ஃபேஸில் ஒரு நல்ல ரிசல்ட்டை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.